வாமா, சும்மா இடது காலை வச்சே வரலாம். இங்க தங்க போறதா இருந்தா தானே வலது காலை வச்சு வரணும். 2 நாள்லயோ 3 நாள்லயோ போக போறவங்க எந்த காலை வச்சு வந்தா என்ன?
ஏன் சார், ஏன் அப்படியெல்லாம் சொல்றீங்க?
முதலாளி தங்கமானவர். ஆனா அவருக்கு 6 வயசு பெண் குழந்தை ஒண்ணு இருக்குது. பேரு சோபா. பத்திரகாளி. ஒரு நாளைக்கு 3 தடவையாவது ருத்ர தாண்டவம் ஆடும். கட்டடத்துல சிமெண்ட் எல்லாம் உதிரும்.
அதனாலதான் வேலைக்கு வரவங்க யாரும் இங்க நிலைக்கிறதே இல்ல.
இவ்வளவுதானா? நான் என்ன ஏதோன்னு பயந்துட்டேன். குழந்தைங்க என்ன அப்படிதாங்க, எதையாவது கேட்கும், அதை குடுன்னு அடம் பிடிக்கும், அழும். அப்ப எதையாவது சொல்லி சமாளிச்சுட்டோம்னா சரி.
காளை மாட்டுல பால் கறக்க முடியுமா? கொம்பு முளைச்ச குதிரை எங்கம்மா இருக்குது? ஆனா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி நாய் வேணும்னு கேக்குது. எங்கம்மா போறது? ஆனா இதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்னா கூட செத்து போன எங்க அம்மாவை கூட்டிட்டு வான்னு சொல்லுது. எப்படின்னு கேட்டா நீ செத்து போய் கூட்டிட்டு வான்னு சொல்லுது. எப்படி தயாரா? கொஞ்சம் யோசனை தான்.
நீங்க என்ன சார், தாய் இல்லாத குழந்தைன்னா இப்படித்தான் ஏதாவது அமக்கலம் செஞ்சுட்டு இருக்கோம்.
இன்னைக்கு தான் இந்த பங்களா அமைதி. ஐயோ ஐயோ, பராசக்தி விளையாட ஆரம்பிச்சுட்டா. நீங்களே சேர்ந்து விளையாடுங்க. இந்த மந்திர சரியான அடி.
சோபா, அம்மாடி, சோபா, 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 ஆண்டி சொல்றதுக்கு வேண்டாமா, வேண்டாம். சோபா பிளீஸ் நீ நிறுத்துமா.
யார் நீ?
நான் தான் உன்னோட புது டீச்சர்.
எனக்கு டீச்சர் வேண்டாம், மண்ணு வேண்டாம், போ.
இப்படி எல்லாம் பேசலாமா? சோபா நல்ல பொண்ணு இல்ல?
இல்ல, நான் கெட்ட பொண்ணு
கிடையாது, என் சோபா ரொம்ப நல்ல பொண்ணு.
நான் ஒண்ணும் ஓ சோபா இல்ல. மம்மி கிட்ட வந்தா மண்டை உடைச்சிருவேன்.
நான் உன் கிட்டத்தான் வருவேன்.
நல்ல வேளை ரத்தம் வரல. இந்த வீட்டுல இந்த பொண்ணு கிட்ட அடி வாங்கி ரத்தம் வராத முதல் கேஸே நீங்க தான். ஏமா 4:30 மணிக்கு ஒரு வண்டி இருக்கு, 5:30 மணிக்கு ஒரு வண்டி இருக்கு, விடிஞ்சு காலையில 4:45க்கு ஒரு வண்டி இருக்கு. எந்த வண்டிக்கு டிக்கெட் புக் பண்ண
எந்த வண்டிக்கும் நீங்க டிக்கெட் புக் பண்ண வேண்டாம். இந்த வேலையை நான் விட போறதா இல்ல.
முடிவே பண்ணிட்டீங்களா?
ஆமா.
அப்ப சரி, எல்லாரும் வாங்கடா வாங்கடா. இன்னைக்கு இந்த அம்மாவுக்கு அடிபட்டு ரத்தம் வரல, நாளைக்கு ரத்தம் வராதுன்னு என்ன நிச்சயம்? அதனால அந்த அம்மா ரத்தம் எந்த குரூப்னு தெரிஞ்சு ஒரு 7 பாட்டில் வாங்கி வைங்க. இந்த வீட்டுக்கு நான் மேனேஜர், எவனுமே மதிக்க மாட்டேங்கிறீங்க. இருங்க இருங்க, ஒவ்வொருத்தரையும் நான் கழிக்கிறேன். ஆள விடுங்கடா.
அடிவாயி ஆனைக்குட்டி போலே. இந்தா, தண்ணி குடி. போதுமா?
தலையில அடிபட்டது வலிக்குதா?
நீ முத்தம் கொடுத்தா சரியா போயிடும்.
ஆண்டி, நான் அடிச்சேனே, என் மேல கோவமா?
இல்லடி ராஜாத்தி, இல்லம்மா.
இது எங்க வீட்டு குழந்தை தானே இப்படி சாப்பிடுதே? ஏண்டா துட்டு வாங்கிட்டு மீட்டிங்ல கைதட்டுற பழைய புத்தி போகுதா? ஏண்டா ஒவ்வொருத்தனும் ஒரு தட்டை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு பின்னாடி கெஞ்சி வைங்களடா, சாப்பிடுமா சாப்பிடுமான்னு. ஒரு பருக்க சாப்பிட்டுதா இந்த அம்மா வந்த உடனேயே சோபாவை சாப்பிட வச்சுட்டாங்க. உங்ககிட்ட ஏதோ ஒரு வசியம் இருக்கு, அந்த மைய இருந்தா கொஞ்சம் வலிச்சு ஒரு டப்பால போட்டு கொடுங்களேன்.
எதுக்கு?
எதுக்கா? அதை வச்சு நான் பல வேலை செய்ய வேண்டியது.
டேய், what is your name? My name is Raju. My name is Shobha. We are friends. டேய், நீ இந்த பொம்மையை வச்சுக்கடா, நீ இந்த பொம்மையை வச்சுக்க. வா விளையாடலாம்.
5 லாரி லோட வந்து சிலோனுக்கு அனுப்பிச்சாச்சு. அனாதை ஆசிரமத்துக்கு 50,000 ரூபாய் நன்கொடை கொடுத்தாச்சு.
எப்படி இருக்க? ஆ ஆ குட் மார்னிங்.
எலெக்ஷனுக்கு நிதி கேட்டு வந்தாங்க. எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஆளுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாச்சு.
ஆ
லண்டன்ல இருந்து கேபிள் வந்தது, ஐயா அடுத்த வாரம் வருவாருன்னு சொல்லிட்டேன்.
சோபா எப்படி இருக்கா?
அதுக்கு என்னங்க ஓஹோன்னு இருக்கு.
டாடி,
சோபா
ஐயா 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 ஐயா
எப்படிமா இருக்க?
என் கூட பேசாதீங்க, போங்க.
ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன்?
இத்தனை நாள் என்னை விட்டுட்டு எங்க போயிருந்தீங்க?
வேட்டைக்கு, புலி வேட்டைக்கு.
என்ன வேட்டைக்கு?
சோபா சோபா குட்டி சோபா.
சபா, இந்த மனுஷனுக்கு நடக்கவே தெரியாதா? இந்த ஓட்டம் ஓடுறாரே. சபா எந்த பக்கம் போனாரு?
அண்ணன் யாரு?
இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு ராஜு. டேய் ராஜு, இவர் தான்டா என்னோட daddy.
Pleased to meet you sir.
Very pleased to meet you.
சோபாவை கவனிச்சுக்கிறதுக்கும் teacher வேலைக்கும் சேர்த்து ஒரு பொண்ணு வேணும்னு விளம்பரம் பண்ணிருந்தோம்ல, ஒருத்தங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அக்கா பையன் தான் இவன்.
Very sweet boy. பேர் என்ன சொன்ன? ராஜு இல்ல? குட். ஆ ஆ போங்க, விளையாடு போங்க, விளையாடு போங்க. தென்
வந்திருக்கிற டீச்சர் பேரு சீதா.
ஆ
பேருக்கு தகுந்த மாதிரி தங்கமான குணம். வந்த உடனேயே நம்ம சோபாவை வழி கொண்டாட்டாங்க.
குட். நமக்கு அதானே வேணும். என்னப்பா ஷேவ் பண்ணாம வந்திருக்க?
அது வந்துங்க
என்ன என்ன மாதிரி நீயும் தாடி வளர்க்க போறியா? பாரு, முதலாளிங்க தாடி வளர்த்தா பிஸின்னு அர்த்தம், தொழிலாளிங்க தாடி வளர்த்தா பசியன்னு அர்த்தம். இது அறிவுகட்ட உலகண்டா. பாத்தியா, இதை வச்சுதான் சொன்னேன்.
இது எனக்கு தேவைதானா?
நீ அப்பப்போ வாங்கிட்டே இருக்கணும். சிகரெட் வாங்க, உட்கார்.
பொழப்புல மண்ணை போட்டுக்காத
என் ட்ரெஸ் எல்லாம் அழுக்கா இருக்கு.
காட்டன் ட்ரெஸ் சார், ஒரு நாளைக்கு மேல தாங்க மாட்டேங்குது.
அது வந்து நாளைக்கே எல்லாருக்கும் டெரிகாட் யூனிஃபார்ம் தைச்சிரு.
சார். உடனே ஏற்பாடு பண்ணிடுறேன், எனக்கும் சேர்த்து.
ரைட்.
ஏண்டா முனுசாமி, தினம் சமய கிட்ல செஞ்சு வச்ச பொருள் எல்லாம் திடீர்னு காணாம போகுதே, யார் எடுக்கிறாங்கன்னு தெரியலடா. ஏண்டா இங்க பிரெட் வச்சுனா எங்கடா காணோம்?
எங்கடா வச்ச? என்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தேன்.
நான் வைக்கலையா?
இன்னும் வைக்கலடா. டேய்
ஏ ரத்தனா, எனக்கு சந்தேகம் தான். ஆனா அதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தான் சும்மா இருந்தேன்.
அப்ப எடுத்தாலும் உனக்கு தெரியுமா?
நேற்று பால்கோவா கிண்டி வச்சா அதுல பாதிய காணும்டா.
விக்கிக்க போகுது. ஏயா திருட்டு வேலையா பண்ற? முதலாளி கிட்ட சொல்றேன் பாரு.
ஏய் சொல்லாதடா, இடையில பசி வந்துருச்சு, கேட்டா தர மாட்டேங்களே, அதனால தான்டா உன்னை எடுத்து சாப்பிட்டேன்.
இதுக்கு தகுந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
கேட்டா இதுக்குமா பனிஷ்மெண்ட் என்னடா?
ஆட்டாங்கல்ல மெதுவடைக்கு உளுந்து போட்டிருக்கேன், போய் ஆட்டு.
டேய் நான் மசால் வடைக்கு ஆட்டுறேன்டா.
ஏன் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
அடே மசால் வடைக்கு அரைகுறை ஆட்டினா போதும்டா, மெது வடைக்கு மசியே ஆட்டணும்டா.
நீ சரிப்பட்டு வரமாட்டியே. முதலாளி கிட்ட இப்ப சொல்றேன்,
அடே அடே சொல்லாதடா.
அப்ப போய் ஆட்டு.
ஏண்டா ஒரு பிரெட் எடுத்ததுக்கு என்ன இந்த ஆட்டம் ஆட்டுறீங்களாடா?
ஆட்டு.
ஆட்டுறேன்டா, ஆட்டுறேன்.
நல்லா ஏமாந்துட்டான் தெரியுமா? சிரிச்சா போதும் இந்த ஆம்பளைங்களுக்கு. எனக்கு என்னமோ இந்த ஆம்பளைங்களை அசடு வழிய வச்சு பாக்குறதுல ஒரு அலாதி இன்பம்.
அப்படியா? அப்படின்னு ஒரு பந்தயம்.
என்ன
அதோ அந்த ஆளை பாத்தியா?
அதான் மூஞ்சிலே எழுதி ஒட்டி இருக்க மகா மொரடன்னு.
இதோ பார், அவன் முதுகுல 5 விரலும் பதியிற மாதிரி ஓங்கி ஒரு அடி கொடுத்துட்டு வா, உனக்கு 100 ரூபாய் தரேன்.
100 ரூபாவா? நீங்க எல்லாம் சாட்சி என்ன? பார். Hi. Oh, I'm terribly sorry sir. எங்க அத்தை மகா மன்னார்சாமி இல்ல, அப்படியே டிட்டா உங்களை மாதிரியே சார். நாங்க எங்க பார்த்தாலும் இப்படிதான் அடிச்சுக்குவோம். I'm terribly sorry.
ஒரு வார்த்தை என்ன மன்னிச்சேன்னு சொன்னீங்கன்னா தான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
That's all right, no problem.
Oh, you are very great. See you.
Right. Karate கை போதிருக்க இந்த இடத்துல உட்காந்தா சரியில்லை, இடத்தை மாத்திடுவோம்.
எப்படி?
ஃபேண்டாஸ்டிக், ரியலி இது ஒரு அச்சீவ்மெண்ட்.
Thank you. கையெல்லாம் வேணாங்க, பணத்தை எடுங்க.
இந்த மறுபடியும் ஒரு பந்தயம்.
என்ன
அதே ஆளுக்கு அதே முதுகுல இன்னொரு அடி கொடுத்துட்டு வருவியா?
ரெண்டாவது தடவையாச்சே, ரேட் கொஞ்சம் ஏறணுமே. எவ்வளவு தருவ?
500 ரூபாய் பந்தயம்.
500 ரூபாவா? அண்ணா இடம் மாறிட்டாரு போல இருக்கு. அதோ இருக்காரு. பணத்தை ரெடியா வச்சுக்க. அண்ணே மாமா. ஐயோ, நீங்க மாமா இல்லையா? என்ன மன்னிச்சிருங்க சார், நீங்க அங்க உட்கார்ந்திருந்தீங்களா? இங்க நிக்கிறது எங்க மாமா நினைச்சிட்டு. ஏன் சார் நீங்க இங்கெல்லாம் வந்து நிக்கிறீங்க? I know you are very great, என்ன மன்னிச்சிருவீங்கன்னு தெரியும். I am miserably sorry. Thank you.
ஆமா, எப்படி நீ இவ்வளவு சீக்கிரமா ஏமாத்திட்ட?
இந்த ஆள் என்ன, இந்த ஆளோட தாத்தாவே வந்தாலும் நான் மட்டும் ஏமாந்தா போகணும். அத்தை மகன் மன்னார் சாமின்னு சொன்னனா மட சாம்பிராணி ஏமாந்துருச்சு. உட்காருங்க, இந்த 500 இங்கேயே செலவு பண்ணிடலாம்.
இன்னொரு அடி கொடுக்க சொன்னாலும் கூட கொடுத்துருவ போல இருக்க.
நான் ரெடிதான். பாவம் அந்த ஆள் தாங்க மாட்டான், விட்டுருவோம். எனக்கு என்ன பயம்? ஐயோ ஐயோ, விடு ஐயோ லதா, வித்யா, ஐயோ விடு, bloody dirty guy. விடுங்கடி. ஓ, நீங்க வேற என்ன சொல்றீங்க? ஐயோ, இது வேற நான் அப்பவே கேட்கறதுக்கு என்ன, அதுக்காக நீங்க கட்டி பிடிச்ச
என்ன அம்புஜா,
அம்புஜாவா?
நீ எத்த பொண்ணு அம்புஜா இல்ல?
நான் ஒண்ணும் அத்தை பொண்ணு இல்ல.
ஓ, I'm extremely sorry. என் அத்தை பொண்ணு அம்புஜா உங்க மாதிரியே இருப்பாங்க. நான் எங்க பார்த்தாலும் இப்படிதான் கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுப்பேன். Extremely sorry.
இத பாரு, முகத்தை பார்க்காம இப்படி நடந்துகிட்டதுக்கு நான் அவரை போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்.
என்னங்கடி கிண்டல் பண்றீங்களா? மன்னா சுவாமியா என்ன விளையாடுறியா? ஆம்பளைங்க என்ன நினைச்சிட்டேன்? விளையாட்டு பொம்மைகளை பொம்பளைங்க பொம்பளைங்க மாதிரி இருக்கணும், அப்பதான் மரியாதை. ஜாகிரதை.
யார மிரட்டிட்டு போறேன்? எனக்கு ஒரு ரவுடி மாமா இருக்கான், அவங்கிட்ட சொல்லி ஒண்ணு கார் நம்பரை நோட் பண்ணுங்க. ரவுடி மாமா.
ஆமா டாக்டர், ஐயா ஜீப் எடுத்துட்டு போய் அம்மாவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாரு. இதுல ஒரு வேடிக்கை பாருங்க, வண்டியில மயக்கம் போட்டு விழுந்த சீதாமா நல்லா இருக்கிறாங்க. காப்பாத்த போன ஐயாவுக்கு தலையில அடிபட்டு போச்சு, ரத்தம் வேற வருது, மயக்கமா இருக்கிறாரு, கடுமையான ஜுரம் அடிக்குது. உடனே புறப்பட்டு வாங்க சார்.
காயம்பட்டதுனால அவருக்கு கடுமையான ஜுரம் அடிக்குது. நான் கொடுத்த மருந்தை அவருக்கு 4 மணி நேரத்துக்கு ஒரு முறை கொடுங்க. இப்போ தூக்க மருந்து கொடுத்துருக்கேன், அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரிங்க,
அவரை ஜாகிரதையா பாத்துங்க.
ஓகே.
வாங்க, இத கொண்டு போய் டாக்டர் கார்ல வச்சுட்டு வாங்க.
அதை நீங்க செஞ்சா என்ன?
சரிங்கண்ணே, நானே கொண்டு போய் வச்சுட்டு வரேன். நீங்க எல்லாம் போய் ரெஸ்ட் எடுங்க.
சட்டை போட்டுக்கமா, பிஸ்கட் சாப்பிடுமா, தலையே வாரிக்கமா, ஊருக்கு போலாமா, சாக்கு போட்டுக்கமா,
நிறுத்தடா. மிலிட்டரி ஹோட்டல் எலும்புக்கு 4 நாய் அடிச்சிட்ட மாதிரி ஏண்டா லோ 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 கொண்டாடா சீப்ப. இப்ப கவனி. அப்பா நான் சீவிரம்மா.
உள்ளே இது நீ தெய்வம்மா.
டாடி கிட்ட சொல்லவா?
ஒண்ணுடா இத போட்டுக்க.
நீங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஆன்ட்டி சொன்னாதான் கேட்பேன்.
ஆமளு
என்ன இங்க ரகலை?
போங்கடா போங்கடா. ஆமா பாப்பா எல்லாம் ஆண்டி கையால தான் செஞ்சுக்குவேன்னு சமத்தா அடம் பிடிக்குதுங்க.
சிச்சோ சோபா, நீ இன்னும் ஃப்ராக் போட்டுக்கல, ஷூ போட்டுக்கல, தலை வாரிக்கல, ஸ்கூல் போக வேண்டாம்.
ஆன்ட்டி, நீங்க தான் எனக்கு எல்லாம் பண்ணி விடணும், அப்பதான் நான் ஸ்கூலுக்கு போவேன்.
சரி, நானே செஞ்சு விடுறேன். அந்த ரூம் எடுத்துட்டு வாங்க.
சார் குழந்தை இல்ல குழந்தைன்னு.
என்ன அதுவன், நம்ம சோபாவும் சீதாவும் ரொம்ப சிநேகிதம் ஆயிட்டாங்கல்ல?
ஆமா சார், உனக்கு ஆன்டி வேணுமா மம்மி வேணுமான்னு கேட்டா மம்மி வேண்டாம் ஆன்டி தான் வேணும்னு சொல்லுங்க சார்.
That's good.
இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டா டாடி வேண்டாம் ஆன்டி தான் வேணும்னு சொன்னாலும் சொல்லு.